Puducherry Thavalakuppam தனியார் பள்ளி சிறுமி பாலியல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஆசிரியருக்கு முன்ஜாமீன் வழங்க பெண்கள் அமைப்பு எதிர்ப்பு தெரிவித்து நீதிமன்ற நுழைவு வாயில் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry அடுத்த தவளக்குப்பம் தனியார் பள்ளியில் கடந்த மாதம் பதினான்காம் தேதி ஒன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட வழக்கில் அதே பள்ளியில் பணிபுரிந்த ஆசிரியர் மணிகண்டன் கைது செய்யப்பட்டு கடந்த நாற்பது நாட்களாக காலாப்பட்டு சிறையில் இருந்து வருகிறார். அவருடைய முன்ஜாமீன் மனு இன்று puducherry சிறப்பு போக்சோ நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பெண்கள் அமைப்பினர் குற்றம் சாட்டப்பட்ட ஆசிரியர் மணிகண்டனுக்கு முன்ஜாமீன் வழங்கக்கூடாது என்று நீதிபதியிடம் கோரிக்கை மனு அளித்தனர். தொடர்ந்து நீதிமன்றத்தின் வெளியே வந்து அவர்கள் கையில் பதாதைகளை ஏந்தி நீதிமன்ற நுழைவாயில் முன்பு போராட்டத்திலும் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனையடுத்து அவர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். puducherry சபாநாயகரை ஒருமையில் விமர்சனம் செய்த சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேருவை சபாநாயகர் உத்தரவுப்படி சபை காவலர்கள் குண்டுக்கட்டாக பேரவையிலிருந்து வெளியேற்றிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுவை சட்டசபையில் இன்று பூஜை நேரத்தை தொடர்ந்து பேரவைத் தலைவர் செல்வம் சட்டசபை குழுக்களான தற்போதைய காவலர்கள் உறுப்பினர்கள் இந்த ஆண்டு நீடிக்கப்படுவதாக அறிவித்தார். இது தொடர்பான விவாதத்தில் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் சபாநாயகரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். மேலும் சபாநாயகர் தான் தோன்றித்தனமாக பேசுகிறார் என்றும் சபாநாயகராக இருக்க தகுதி இல்லை, நீங்கள் ஒரு அவமான சின்னம் என்று கூறி சபாநாயகரை ஒருமையில் பேசியதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஒருமையில் பேசிய நேருவை சபை காவலர்கள் அவையிலிருந்து வெளியேற்றவும், வெளியேற மறுத்தால் குண்டுக்கட்டாக தூக்கி வெளியேற்றவும் சபாநாயகர் செல்வம் உத்தரவிட்டார். தொடர்ந்து சபை காவலர்கள் நேருவை வலுக்கட்டாயமாக அவையில் இருந்து வெளியேற்றினர். மேலும் சட்டமன்ற உறுப்பினர் என்பதை மறந்து ஒழுங்கினமாக செயல்பட்ட நேருவை இந்த கூட்டத்தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் செய்வதாகவும் சபாநாயகர் செல்வம் அறிவித்தார். அப்போது முதல்வர் ரங்கசாமி எழுந்து நேரு உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடியவர் என்றும் இதுபோன்று ஒரு நிலையில் அவர் பேசியதை சபாநாயகர் மன்னித்து அவர் மீண்டும் அவை நிகழ்வுகளில் பங்கேற்க அழைப்பு விடுக்குமாறு சபாநாயகரை கேட்டுக்கொள்வதாகவும் முதல்வர் தெரிவித்தார். முதல்வர் விடுத்த வேண்டுகோளை ஏற்று நேருவை மீண்டும் அவை நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வருமாறு அழைப்பு விடுக்கிறேன் என்று சபாநாயகர் தெரிவித்ததைத் தொடர்ந்து நேரு அவை நிகழ்வுகளில் பங்கேற்று தனது கருத்துக்களையும் எடுத்துரைத்தார்.
பொதுப்பணித்துறை அமைச்சர் சிபிஐ வழக்கிற்கு பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும், இல்லையெனில் அவரது வீடு முற்றுகையிடப்படும் என்றும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், puducherry பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீட்டில் ரூபாய் அறுபத்தி மூன்று லட்சம் சிபிஐ பறிமுதல் செய்துள்ளனர். பாரபட்சமின்றி விசாரணை மேற்கொள்ள வேண்டும். பெரிய பெரிய தலைகள் மாட்டுவதற்கு வாய்ப்புள்ளது. பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். முதலமைச்சரின் ஈடுபாடும் இதில் உள்ளது. இந்த மாநிலத்தின் வளர்ச்சிக்கான திட்டங்களில் கொள்ளையடிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சட்டமன்றத்தில் காங்கிரஸ் திமுக சட்டமன்ற உறுப்பினர்களை வெளியே தூக்கி வீசியது அராஜகம். ஆட்சியாளர்கள் சம்பந்தப்பட்டு இருப்பதால் நிர்வாக ரீதியாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்றார். புதுச்சேரியில் மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி கருப்பு கொடியுடன் வழக்கு தொடர்ந்த ஐயாசாமி தீர்ப்பு நகலை எரித்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுப்பணித்துறை பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களை போலீசார் கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry பொதுப்பணித்துறை மற்றும் காமராஜர் வேளாண் அறிவியல் நிலையத்தில் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பணியமர்த்தப்பட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வவுச்சர் ஊழியர்கள் தேர்தல் துறை மூலமாக பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இதனையடுத்து அவர்கள் மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வந்த நிலையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு மீண்டும் பணி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அறிவித்தார். ஆனால் இதுவரை அவர்களுக்கு பணி வழங்கப்படவில்லை. புதுச்சேரியில் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் கடந்த ஒன்பது நாட்களாக பணி நீக்கப்பட்ட ஊழியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் ஒருங்கிணைப்பாளர் தெய்வீகன் தலைமையில் காமராஜர் சிலை அருகே ஒன்று கூடிய பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் கருப்பு கொடியுடன் வழக்கு தொடர்ந்த ஐயாசுவாமி தீர்ப்புகளை எரித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது சட்டமன்றம் நோக்கி செல்ல முயன்றவர்களை போலீசார் தடுத்ததால் இரு தரப்பினருக்கும் லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். புதிய மதுபான தொழிற்சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசின் பட்ஜெட்டை கண்டித்தும் இடதுசாரிகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் சட்டப்பேரவை அருகே நடைபெற்றது. என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசின் பட்ஜெட்டை கண்டித்தும் மாற்று திட்டங்களை வலியுறுத்தி இன்று சட்டமன்றம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று கம்யூனிஸ்ட் கட்சிகள் அறிவித்திருந்தன. அதன்படி இன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் சட்டப்பேரவை அருகே நடைபெற்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மாநில செயலாளர் சலீம், முன்னாள் அமைச்சர் விஸ்வநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதன் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மாநில செயலாளர் ராமச்சந்திரன், மாநில செயற்குழு உறுப்பினர் ராஜாங்கம் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சியினர் கலந்து கொண்டு புதுவை அரசை கண்டித்து கண்டன உரையாற்றினார்கள். அப்போது புதிய மதுபான தொழிற்சாலைக்கு அனுமதி வழங்கக்கூடாது, ரெஸ்டோ பார்களை முறைப்படுத்த வேண்டும், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும், ஜவுளி பூங்கா அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினார்கள்.
அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தாத கல்வித்துறை இயக்குநரை கண்டித்து தனியார் பள்ளி ஆசிரியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் உள்ள அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் நிரந்தர பணியிடங்களில் தொகுப்பூதியம் பெற்று பணிபுரியும் ஆசிரியர்கள், ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்து சம்பளம் வழங்க வேண்டும் என்ற சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தாமல் தாமதப்படுத்தும் கல்வித்துறை இயக்குநரை கண்டித்து கல்வித்துறை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஊழியர்கள் சங்க சம்மேளன கௌரவ தலைவர் பிரேமதாசன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்கள், ஊழியர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். puducherry சுகாதாரத்துறையில் பணிபுரியும் என் எச் எம் ஊழியர்கள் பணி நிரந்தரம் மற்றும் சம்பள உயர்வு வழங்க வலியுறுத்தி இயக்குநர் அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry சுகாதாரத்துறையில் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அனைத்து அரசு மருத்துவமனை, மகப்பேறு மருத்துவமனை மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பல்வேறு கட்டங்களில் பல்வேறு பொறுப்புகளில் திறம்பட பணிபுரிந்து வருகிறார்கள். இவர்களுக்கு மிக குறைந்த அளவே ஊதியம் வழங்கப்பட்டு வருகிறது. எனவே ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்து ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என்று பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். மேலும் மத்திய அரசு என் எச் எம் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்து ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என்று puducherry அரசிற்கு பல முறை கடிதம் அனுப்பியும் உள்ளது. ஆனால் அரசும் அதன் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்நிலையில் பணி நிரந்தரம் மற்றும் ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி பணியை புறக்கணித்த என் எச் எம் ஊழியர்கள் சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகம் முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தால் நூற்றுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த போராட்டத்திற்கு puducherry மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் ஆதரவும் தெரிவிக்கப்பட்டது. கட்சியின் சார்பில் காங்கிரஸ் நிர்வாகி சூசைராஜ் கலந்து கொண்டு ஊழியர்களுக்கு ஆதரவு தெரிவித்தார். மத்திய பாஜக அரசை கண்டித்து சிஐடியு தொழிற்சங்கத்தினர் சுதேசி மில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்குவதை மத்திய அரசு கைவிட வேண்டும், புதிய மோட்டார் வாகன சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும், ஆன்லைன் மூலமாக அபராதம் விதிப்பதை கைவிட வேண்டும், தொழிற்சங்க சட்டங்களை திருத்துவதை கைவிட வேண்டும், காலாவதியான சுங்கச்சாவடிகளை அப்புறப்படுத்த வேண்டும் என்பன உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சிஐடியு தொழிற்சங்கத்தினர் மறைமலையடிகள் சாலையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தனியார் போக்குவரத்து தொழிலாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் மதிவாணன் தலைமை தாங்கினார். இதில் சிஐடியு மாநில பொதுச் செயலாளர் சீனிவாசன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். அவர்கள் மத்திய மாநில அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர்.
கல்மண்டபம் கிராமத்தில் கோவில் இடத்தை மீட்டுத் தரக்கோரி கிராம மக்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நெட்டப்பாக்கம் அருகே உள்ள கல்மண்டபத்தில் முத்துமாரியம்மன் கோவில் இடத்தை மீட்டுத் தரக்கோரி அப்பகுதி மக்கள் தொடர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கல்மண்டபம் முத்துமாரியம்மன் கோவில் பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் உள்ள முத்துமாரியம்மன் கோவிலுக்கு சொந்தமான ஏழாயிரம் சதுரடி இடத்தில் அதே பகுதியை சார்ந்த ஒருவர் சொந்தம் கொண்டாடி கிராவல் மண் அடித்துள்ளார். இதனை கண்டித்து அப்பகுதி மக்கள் சில மாதங்களுக்கு முன்னர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேற்கொண்டு நெட்டப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினரிடம் புகாரும் அளித்துள்ளனர். ஆதி திராவிடர் நலத்துறை மூலமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு இடத்தை மீட்டுத் தருவதாக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கூறியுள்ளார். மாதங்கள் பல கடந்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் சில தினங்களுக்கு முன்னர் ஆக்கிரமிப்பு செய்த இடத்தில் அந்த நபர் கம்பு வேலி போட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் கோவிலுக்கு சொந்தமான அதே இடத்தில் பந்தல் அமைத்து தொடர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுவை முதல்வர் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளனர். puducherry காஞ்சி மாமுனிவர் கல்லூரி மாணவிகள் பல நாடுகள் உணவுகளை தயாரித்து விற்பனைக்கு வைத்துள்ளனர். மனையியல் துறையை சார்ந்த முதலாம் ஆண்டு முதுகலை படிக்கும் மாணவிகள் பல்வேறு வகையான உணவு உற்பத்தி முறைகள் என்ற பாடத்திட்டத்தின் கீழ் France, Ilangai, Mexican, Chinese, Japanese, Italy, continental ஆகிய நாடுகளை சார்ந்த உணவு பலகாரங்களை தயாரித்து விற்பனைக்கு வைத்துள்ளனர். இந்த நிகழ்ச்சியை கல்லூரியின் இயக்குநர் முனைவர் செல்வராஜ் மற்றும் ஹோட்டல் செண்பகாவின் கார்த்திகேயன் ஆகியோர் துவக்கி வைத்து தலைமை உரையாற்றினர். மனையியல் துறையின் தலைமை பேராசிரியர் முனைவர் அலமேலு மங்கை துவக்க உரையாற்றினார். மேலும் கல்லூரியை சார்ந்த பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். முனைவர் ரஜினி சன்லூயன் ஒருங்கிணைத்து நன்றி உரையாற்றினார். திருபுவனை தொகுதி என்ஆர் காங்கிரஸ் துணைத் தலைவர் சக்திவேல் பிறந்தநாள் விழா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா முன்னிலையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திருபுவனை தொகுதியின் திருவண்டார்கோவில் பகுதியில் என்ஆர் காங்கிரஸ் துணைத் தலைவர் சக்திவேல் பிறந்தநாள் விழா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. மேலும் இந்த விழாவில் மாநில பிரதிநிதி செல்லிப்பட்டு ராஜா, தொகுதியின் தலைவர் ராஜா, பொதுச் செயலாளர் பாலு, மாநில இளைஞரணி செயலாளர் எம் ஆர் கே ராஜா, செயலாளர் பத்மநாபன், இளையராஜா, இணை செயலாளர் ரவி, திருபுவனை தொகுதியின் இளைஞரணி பிரசாந்த், மாநில தொண்டரணி துணைத் தலைவர் ஜானி, தொழிலதிபர் சுரேஷ், சம்பத், செல்வம், ராஜேஷ், பெருமாள், என்ஆர் காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினர்கள் செந்தில், ஐயனார், சக்தி மற்றும் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் இளங்கோ, குமார், இளமாறன், மன்னாதன், முத்துக்குமரன், ராஜசேகர், செல்வம், ராதாகிருஷ்ணன், அன்பு, தென்றல், பாலா, ராஜா, பழனி ஆகியோர் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் பிறந்தநாளை முன்னிட்டு அரியாங்குப்பம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் இளைஞரணி சார்பில் அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது. அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் மாநில இளைஞரணி தலைவரும் கதிர்காமம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான கே எஸ் பி ரமேஷ் பிறந்தநாளை முன்னிட்டு அரியாங்குப்பம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் இளைஞரணி தலைவர் மணிகண்டன் தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. மேலும் நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஊர்வலமாக சென்று சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் அவருக்கு பொன்னாடை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் முக்கிய நிர்வாகிகள் சாந்தகுமார், நந்தகோபால், அரியாங்குப்பம் தொகுதியின் செயலாளர் செல்வகுமார் மற்றும் நிர்வாகிகள் முருகையன், கோபிநாத், குமார், இறங்கி மாவட்ட செயலாளர் சசி, தொகுதியின் இளைஞரணி துணைத் தலைவர் அருணந்தன், எடப்பாடி குமார், பொதுச் செயலாளர் நித்யானந்தம், தொகுதியின் செயலாளர் முருகன், மோகன், சரவணன், வசந்த், சதீஷ், மகேந்தர், இணை செயலாளர்கள் வினோத், பிரபு, போர்மன்னன், செந்தில், தேவா, விக்கி, சேவக்குழு உறுப்பினர்கள் ஏழுமலை, மணிவாசன், ஹரிஹரன், மேலும் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் ஆனையப்பன், விக்னேஷ் உட்பட பலரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். ரமலான் நோன்பை முன்னிட்டு வில்லியனூர் தொகுதி வட்டார காங்கிரஸ் சார்பில் நலத்திட்ட உதவிகளை முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி வழங்கினார். முஸ்லிம் மக்களின் முக்கிய பண்டிகையான ரம்ஜான் நோன்பை முன்னிட்டு ரமலான் நோன்பு மேற்கொள்ளும் ஏழை குடும்பத்தினர்களுக்கு வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வில்லியனூர் தொகுதியின் பொறுப்பாளரும் பிரதேச காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினருமான முகமது ஆசன் தலைமையில் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சுல்தான்பேட்டையில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், மாநில செயலாளர் ரகுபதி, மகளிரணி தலைவி நிஷா ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் மங்கலம் தொகுதி வட்டார காங்கிரஸ் தலைவர் விநாயக முதலியார், வில்லியனூர் தொகுதி காங்கிரஸ் நிர்வாகிகள் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் அயூப், உபைதுர் ரகுமான், கார்த்திக், ராஜேந்திரன், மணிமாறன், பூபாலன், காந்தி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பலரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுவை ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழாவை முன்னிட்டு இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை அன்று மாபெரும் ஹெச்ஆர் கவுன்சில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து என்ற மனிதவள மேலாளர்கள் கருத்தரங்கம் நடைபெற்றது. விழாவை சுமார் பதினைந்துக்கும் மேற்பட்ட பல்வேறு பன்னாட்டு நிறுவனங்களின் மனிதவள மேலாளர்கள் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை எடுத்துரைத்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக புதுவை அரசின் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு கே லட்சுமி நாராயணன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்.
மற்றும் தக்ஷீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தர் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழுமத்தின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் திரு மா தனசேகரன் அவர்கள், செயலாளர் திரு கே நாராயணசுவாமி அவர்கள், பொருளாளர் திரு டி ராஜராஜன் அவர்கள், இணை செயலாளர் திரு சு வேலாயுதம் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முன்னதாக இந்த கல்லூரியின் இயக்குனர் மற்றும் முதல்வர் முனைவர் வி எஸ் கே வெங்கடாச்சலபதி அவர்கள் வரவேற்புரையும் ஆற்றினார். மாண்புமிகு அமைச்சர் திரு கே லட்சுமி நாராயணன் அவர்கள், பொருளாளர் திரு டி ராஜராஜன் அவர்கள் உருவாக்கிய கல்லூரி வாழ்த்து பாடலை வெளியிட்டு சிறப்புரையாற்றினார்கள். அவர் தம் உரையில் தகவல் தொழில்நுட்பத் துறையில் இக்குழுமம் மாணவர்களுக்கு மிக சிறந்த இணைப்பையும் மற்றும் பங்களிப்பையும் தருகிறது என்று எடுத்துரைத்தார். மாண்புமிகு அமைச்சர் திரு கே லட்சுமி நாராயணன் அவர்கள் மற்றும் தக்ஷீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தர் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழுமத்தின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் திரு மா தனசேகரன் அவர்கள் தேசிய அளவில் இசட் ஐடியா லேப் நடத்திய போட்டியில் கலந்து கொண்டு முதலிடத்தில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளையும் வழங்கி பாராட்டினார். மேலும் விளைவு கலந்து கொண்ட மேலாளர்களுக்கு நினைவு பரிசுகளையும் வழங்கி கௌரவித்தார். இந்த விழாவில் கல்லூரியின் அனைத்து டீன்கள், தேர்வுத்துறை கட்டுப்பாட்டாளர், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். நிறைவாக வேலைவாய்ப்பு துறை டீன் முனைவர் கைலாசம் அவர்கள் நன்றி உரை வழங்கினார். இந்த விழாவை ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியும் புதுவை ஐசிடி அகாடமியும் இணைந்து நடத்தியது. தொகுதி சேந்தநத்தம் பாண்டியன் நகர் மற்றும் சிவவேலன் நகர் ஆகிய பகுதிகளில் கருங்கல் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையினை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். ஊசுடு தொகுதிக்குட்பட்ட சேந்தநத்தம் பகுதியிலுள்ள பாண்டியன் நகர் இரண்டாவது குறுக்கு தெருவிற்கு ரூபாய் பதினாறு புள்ளி எழுபத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டிலும் மற்றும் சிவவேலன் நகருக்கு ரூபாய் பதினான்கு புள்ளி இருபது லட்சம் மதிப்பீட்டிலும் கருங்கல் சாலை அமைப்பதற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் முயற்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலமாக அரசாணை பெற்று இன்று அதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் இளைநிலை பொறியாளர் பிரதீப்குமார், பாஜக ஊசுடு தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, கட்சியின் நிர்வாகிகள் அழகப்பன், அன்பரசு, ஐயப்பன், சுபாஷினி, கோமதி, காந்திமதி, ஊசுடு சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன் உட்பட பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். இந்த பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்ற முன்பு நாள் அமைச்சரின் அறிவுறுத்தலின்படி ஊடக பிரிவு மூலமாக சேந்தநத்தம் பகுதியில் கடந்த நான்கு ஆண்டுகளில் நடைபெற்ற வளர்ச்சி பணிகளின் விவரங்களை துண்டு பிரசுரங்களால் தயார் செய்யப்பட்டு அனைத்து இல்லங்களுக்கும் வெற்றிலை, வாழைப்பழம் துண்டு பிரசுரம் வழங்கி பொதுமக்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
ஊசுடு தொகுதி ராமநாதபுரம் கணபதி நகர் பகுதிகள் பொதுப்பணித்துறை குடிநீர் பிரிவுத்துறை மூலமாக ரூபாய் ஏழு லட்சம் மதிப்பீட்டில் புதிய ஆழ்துளை குடிநீர் போரினை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரம் கிராமத்தில் தற்போது நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க மாஞ்சாலை கணபதி நகர் அருகில் பொதுப்பணித்துறை மூலமாக புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகளுக்கான மின் மோட்டார் பொருத்துதல் மற்றும் குடிநீர் குழாய் இணைத்தல் முதலிய பணிகள் ரூபாய் ஏழு புள்ளி தொன்னூற்று மூன்று லட்சம் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டது. இந்த குடிநீர் திட்டத்திற்கான அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த விழாவில் பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி, கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் பீனாராணி, இளைநிலை பொறியாளர் சுதர்சனம், வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து இளைநிலை பொறியாளர் பிரதீப்குமார் மற்றும் தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி உட்பட ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கோனேரிக்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ புட்லாயம்மன் தேவஸ்தான பரிபாலன ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தில் இருபதாம் ஆண்டு மாசி மாத உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் கோனேரிக்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ புட்லாயம்மன் தேவஸ்தான பரிபாலன ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தில் இருபதாம் ஆண்டு மாசி மாத உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு கூழ் ஊற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். முன்னதாக காலை சங்கராபரணி ஆற்றங்கரையில் கரகம் ஜோடி புறப்பாடும், அதனைத் தொடர்ந்து கரகம் வீதி உலா, அதனைத் தொடர்ந்து அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு சாகை வார்த்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழு தலைவர் தாமோதரன், நிர்வாகிகள் முருகதாஸ், ராமன், விஜயன், பரமசிவம், விஸ்வநாதன், சரவணன், சுந்தரமூர்த்தி, தண்டபாணி, லோகையன், பிரபாகரன் உட்பட அறங்காவலர் குழு நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் மற்றும் கோனேரிக்குப்பம் இளைஞர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். கணுவாப்பேட்டை புதுநகர் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தில் நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு நடைபெற்ற ரணக்களிப்பு விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் வில்லியனூர் கணுவாப்பேட்டை புதுநகரில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தின் நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு பிரம்மோற்சவ மயான கொள்ளை விழா கடந்த பதினேழாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து நாள்தோறும் மூலவருக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட திரவியங்களால் ஆன சிறப்பு அபிஷேகங்கள், அலங்காரங்கள் செய்யப்பட்டு மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டு வந்தன. தொடர்ந்து நேற்று நடைபெற்ற ரணக்களிப்பு விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் உற்சவ மூர்த்திக்கு சிறப்பு அலங்காரத்தில் பூஜைகள் நடைபெற்று சுவாமி வீதி உலாவும் நடைபெற்றது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை உபயதாரர் சின்னத்தம்பி நாயக்கர் குடும்பத்தினர் செய்திருந்தனர். இதில் மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவன தலைவர் ரவிக்குமார் உட்பட முக்கிய பிரமுகர்கள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை உபயதாரர்கள் முன்னாள் சேர்மன் பாலமுருகன், என்ஆர் காங்கிரஸ் மாநில இளைஞரணி செயலாளர் மோகன்தாஸ் ஆகியோர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.